நம் தேவனாகிய இயேசு கிறிஸ்துவினால் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் சந்தோஷமும் உண்டாவதாக. இன்றைக்கு சத்தியத்தை குறித்து செய்யப்படுகிற ஒரு விண்ணப்பத்தை பார்க்க போறோம். அதற்குரிய வேத பகுதி சங்கீதம் 25வது அதிகாரம் வசனம் 5. Psalms chapter 25 verse 5. உம்முடைய சத்தியத்திலே என்னை நடத்தி என்னை போதித்தருளும். நீரே என் ரட்சிப்பின் தேவன், உம்மை நோக்கி நாள் முழுதும் காத்திருக்கிறேன். இந்த வசனமானது தாவீது ராஜா தேவனை நோக்கி செய்கிற விண்ணப்பமா இருக்கு. இதுல அவர் என்ன கேட்கிறாரு? தேவனுடைய சத்தியத்துல தன்னை நடத்தும்படியாகவும் தன்னை போதித்தருளும்படியாகவும் கேட்கிறாரு. அந்தபடியாக சத்தியத்தின் முக்கியத்துவத்தை தாவீது அறிந்தவராக இருக்கிறாரு. தாவீது என்றைக்குமே தேவனுடைய இருதயத்திற்கு ஏற்றவராகவே இருந்திருக்கிறாரு. அந்தபடியாகவே தேவன் தாமே அவரை குறித்து சாட்சி கொடுத்திருக்கிறத நம்ம வேதத்துல பார்க்கிறோம். முக்கியமா அப்போஸ்தலர் 13வது அதிகாரம் 22வது வசனத்துல அவரை குறித்து என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, ஈசாயின் குமாரனாகிய தாவீதை என் இருதயத்துக்கு ஏற்றவனாக கண்டேன், எனக்கு சித்தமானவைகளை எல்லாம் அவன் செய்வான் என்று அவனை குறித்து சாட்சியும் கொடுத்தார். இந்த சாட்சி எங்க சொல்லப்பட்டிருக்குன்னா 1 சாமுவேல் 13வது அதிகாரத்துல. இந்தபடி தேவன் தாமே எனக்கு சித்தமானவைகளை எல்லாம் செய்வான்னு சொல்லும்படியாக சாட்சியுள்ள வாழ்க்கையே தாவீது ராஜா வாழ்ந்திருக்கிறாரு. அது எதனால? தேவனுடைய சத்தியத்தின் மேல அவர் கொண்டிருந்த பிரியத்தினால, அதனுடைய முக்கியத்துவத்தை அவர் அறிந்திருந்ததுனால. நாம இன்னைக்கு பிரதானமா பார்த்த வசனத்தை எடுத்துட்டோம்னா, சத்தியத்துல தன்னை நடத்தும்படியாகவும் போதித்தருளும்படியாகவும் கேட்டுட்டு அவர் என்ன சொல்றாரு? நீரே என் ரட்சிப்பின் தேவன். அப்போ சத்தியத்துல தன்னை நடத்தி தன்னை போதித்தருளும் தேவன் தன்னை ரட்சிப்பின் வழியில நடத்துகிறாங்கிறத அவர் அறிந்து வைத்திருக்கிறார். அந்தபடியாக சத்தியமே நமக்கு ரட்சிப்பின் வழியாக இருக்கு. அந்த சத்தியத்தை நாம அறிந்து கொண்டவர்களாக மாத்திரம் இல்ல, அதை கை கொண்டு நடப்பவர்களாக இருக்கணும். ஏன்னா இந்த நாட்கள்ல சத்தியத்தை அநேகர் அறிந்து வைத்திருக்கிறாங்க. சத்திய வார்த்தைகளை மனப்பாடமா தெரிஞ்சு வச்சிருக்காங்க. வேதத்திலிருந்து ஒரு வசனத்தை சொல்லும் போது உடனடியாக அதை எடுக்கக்கூடியவர்களாக இருக்கிறாங்க. அந்தபடியாக சத்தியத்தை அறிந்து கொண்டவர்களாக இருக்கிறவங்களுக்கு அந்த சத்தியத்தின்படி நடக்கிறாங்களா, அதை முதலாவதாக நிதானிச்சு பார்க்கணும். தேவனுடைய சத்தியம்னா நாம என்னன்னு பார்த்திருக்கிறோம். தேவனுடைய வார்த்தைகளே, அவருடைய வசனங்களே. அந்த வார்த்தைகளும் வசனங்களும் நமக்கு உடன்படிக்கையாகவும் சாட்சிகளாகவும் கிடைக்கப்பெறுது. அதை நாம கை கொள்கிறவர்களாக இருக்கணும். இதே சங்கீதம் 25வது அதிகாரம் 10வது வசனத்துல கொடுக்கப்பட்டிருக்கு, கர்த்தருடைய உடன்படிக்கையும் அவருடைய சாட்சிகளையும் கை கொள்கிறவர்களுக்கு அவருடைய பாதைகள் எல்லாம் கிருபையும் சத்தியமுமானவைகள். இங்க சொல்லப்பட்டபடி தேவனுடைய உடன்படிக்கையும் சாட்சியும் கை கொண்டு நடக்கும்போது அதுவே கிருபையும் சத்தியத்திலும் நாம நடந்து கொள்கிற விதமா இருக்கு இல்லையா? அப்படியாக நடக்கவே தாவீது ராஜா விண்ணப்பம் செய்கிறவராக இருக்கிறாரு. இது எதனால?
சத்தியத்துல நாம நிலைநிற்காம கொஞ்சம் வழிவிலகும் போது இந்த உலகத்தின் இச்சைக்குள்ளையும் பாவத்திலையும் விழுந்து போகிறவர்களாக காணப்படுகிறோம். அந்தப்படியான சூழ்நிலைகளை நமக்கு முன்பாக வைக்கிறதற்கே சாத்தான் காத்து கொண்டிருக்கிறான். அப்படி இருக்கும்போது நாம சத்தியத்துல நிலைநிற்கிற வாஞ்சை நமக்குள்ளார காணப்படணும் இல்லையா? தாவீது ராஜா தேவனுடைய இருதயத்திற்கு ஏற்றவராக இருந்தும் அவர் ஒரு நொடி பொழுதுல இச்சையில விழுந்த போது பாவத்திற்கு உள்ளானார். அவர் செய்த பாவம் என்னன்னு நமக்கு தெரியும். அந்தப்படியாக பாவத்துல விழுந்த போது அவர் உணர்வற்ற நிலையில இருந்திருக்கிறாரு. அப்படி இருக்கும்போது தீர்க்கதரிசினால அவருக்கு உணர்த்தப்பட்ட போது அவர் தேவனை நோக்கி மனம் கசந்து அழுது பாவ மன்னிப்பை கேட்கிறார் இல்லையா? அப்படி சங்கீதம் 51வது அதிகாரம் 11வது வசனத்துல நம்ம பார்க்கும்போது, உமது சமூகத்தை விட்டு என்னை தள்ளாமலும் உமது பரிசுத்த ஆவியை என்னிடத்திலிருந்து எடுத்துக்கொள்ளாமலும் இரும். இங்க உமது சமூகத்தை விட்டு என்னை தள்ளாமலும்னா என்ன? தேவன் தமது சத்தியத்திலிருந்து அவரை புறக்கணியாமல் இருக்கணுங்கிறது. அதற்காகவே பரிசுத்த ஆவியை என்னிடத்திலிருந்து எடுத்துக்கொள்ளாமலும் இரும்னு சொல்றாரு. நமக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு பிற்பாடே பரிசுத்த ஆவியானவர் தாமே நம்மை சகல சத்தியத்திற்குள்ளும் நடத்துவார்ங்கிறது அறிந்திருக்கிறோம். ஆனா தாவீது ராஜா அந்த நாட்கள்லயே பரிசுத்த ஆவியை எடுத்துக்கொள்ளாமல் இரும்னு விண்ணப்பிச்சு கேட்கறது எதற்காக? சத்தியத்தை விட்டு தான் முழுவதுமாக நீங்கி போய்விடக்கூடாதுங்கிறதுக்காக. அந்தப்படியாக இருந்தா அவர் ரட்சிப்பின் பாதையில செல்ல முடியாதுங்கிறத அறிந்திருக்கிறதுனால. இப்படியாக தாவீது ராஜாவினிடத்திலிருந்து நாம இந்த முக்கியமான காரியத்தை அறிந்து கொள்ளலாம். நாமும் ஒவ்வொரு நாளும் தேவனை நோக்கி சத்தியத்திலே நம்மை நடத்தும்படியாகவும் நம்மை போதித்து அருளும்படியாகவும் விண்ணப்பிக்கிறவர்களாக இருக்கணும். ஏற்கனவே சொன்ன மாதிரி சத்தியத்தை நாம அறிந்து வைத்திருக்கிறோம், அதை கை கொள்கிறோமா? அதை நம்ம நிதானிச்சு பார்க்கணும். சத்தியத்தை அறிந்து கொண்டா மாத்திரம் போதாது, அதன்படி செய்யக்கூடிய வாஞ்சை இருக்கணும். அந்த வாஞ்சை காணப்படும் போதே பரிசுத்த ஆவியானவர் நமக்கு அதை நினைப்பூட்டுகிறவராக இருக்கிறாரு. நமக்குள்ளார வாஞ்சை இல்லாத போது நம்மால எப்படி அந்த சத்தியத்துல நிலை நின்று அதன்படி செய்ய முடியும்? நாம அறியாம ஒரு தவறு செய்தாலும் தாவீது ராஜா எப்படி தேவனிடத்துல பாவ மன்னிப்பு கேட்ட தன்னுடைய பாவத்தை விட்டுவிட மனதா இருந்தாரோ அந்தப்படியாக தேவனை நோக்கி விண்ணப்பிக்கிறவர்களாக இருக்கணும். ஒரு நாளும் சத்தியத்தை விட்டு அகலாத ஒரு வாழ்க்கை நமக்கு தேவைப்படுகிறத அறிந்து செயல்படுகிறவர்களாக இருக்கணும். அப்படியாக சத்தியத்தின்படி வாழும் போதே நமக்கு ரட்சிப்பு உண்டாகுங்கிறத தெரிந்து கொண்டவர்களாக இருக்கணும். அதற்காகவே இந்த பகுதி நமக்கு காண்பிக்கப்பட்டிருக்கு. இதை அறிந்து கொண்டு நம்மை அனுதினமும் சத்தியத்துல நடத்தும்படியாகவும் போதித்தருளும்படியாகவும் தேவனை நோக்கி கேட்போமா? கர்த்தாவே, தேவாதி தேவனே, உமக்கே இந்த வேளையில நன்றி செலுத்துகிறோம் ராஜா. அப்பா, தாவீது ராஜா எப்படி உம்முடைய இருதயத்திற்கு ஏற்றவராக உமக்கு சித்தமானவைகளெல்லாம் செய்பவராக இருந்தாரோ, அந்தபடியாக நாங்களும் உம்முடைய சித்தம் செய்யும் பிள்ளைகளாக உம்முடைய சத்தியத்துல நிலைநிற்கிறவர்களாக இருக்கணும் தகப்பனே. அதற்காக நாங்களும் உம்முடைய சமூகத்துல எங்களை சத்தியத்துல நடத்தும்படியாகவும் எங்களுக்கு சத்தியத்தை போதித்தருளும்படியாகவும் கேட்கிறோம் தகப்பனே. தேவன் தாமே உம்முடைய சத்தியத்துல நாங்க நடக்கும்படியாகவும் அனுதினமும் அதை நாங்க போதித்து கற்றுக்கொள்ளும்படியாகவும் எங்களுக்கு துணை செய்யணும் ராஜா. அதற்காக நீங்க தந்த பரிசுத்த ஆவியானவருக்கு செவி கொடுக்கும் பிள்ளைகளாக எங்களை மாற்றியருளுங்க ராஜா. அந்த வாஞ்சை எங்களிடத்துல காணப்பட தேவரீர் எங்களுக்கு கிருபை பாராட்டுங்க. அப்படியே நீங்க எங்களை நடத்த போகிற தயவிற்காய் நன்றி. சகலவித துதி மகிமை கனம் யாவும் ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமேன், ஆமேன்.